வணக்கம், welcome to Kavitha's flavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆனால் செம்ம ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லார் மத்தியிலையும் அதிகமாக பேசப்படுற ஒரு ஜூஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாம், நம்ம பார்க்க போகிறது ABC juice எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான். நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வெளியேற்றிட்டு நம்ம ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகிறதுக்கும் முடி சூப்பராக வளர்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஜூஸு.
பார்க்க போகிறோம்.
வாங்க பார்க்கலாம். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது 2 கேரட்டு, ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட்டு, ஒரு ஆப்பிள் எடுத்துருக்கிறேன். ஆப்பிளுக்கு பதிலாக வந்து நெல்லிக்காவும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆப்பிள் விற்கிற விலையில் ஆப்பிள் வாங்கி ஜூஸ் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 1/4 கிலோ அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு நெல்லிக்காய் இது கூட சேர்த்து கூட நம்ம செஞ்சுக்கலாம். இது எல்லாமே தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட் பீட்ரூட் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அப்படி இல்லை அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தடவை கூட ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுடைய ஸ்கின்ல ஒரு நல்ல விதமான மாற்றம் இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். இப்போ இதில் சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை எலுமிச்சம்லாம் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏற்கனவே கேரட் பீட்ரூட் வந்து கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால நான் வந்து நாட்டு சக்கரை எதுவும் சேர்க்கலை. தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா நைஸாக அடிச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இனிப்பு டேஸ்ட்டு வேணும் அப்படின்றவங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, நம்ம ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருள்லையுமே பார்த்திங்க அப்படின்னா வைட்டமின் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. கண் பார்வை மேம்படுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான், டக்குன்னு நம்மளுடைய ABC juice ready ஆகிடுச்சு பார்த்திங்களா. இதுக்காக நம்ம கடையில் போய் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஜூஸை தொடர்ந்து குடிக்கும் பொழுது உங்கள் ஸ்கின்ல ஏற்படுற மாற்றத்தை நீங்களே பார்க்க முடியும். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.